ராஜாராமா, சந்தோஷை பற்றி நீ சொன்னபோது கூட இது என்ன அவ்வளோ பெரிய பிரச்சனையா, பேசி தீர்த்தலாம் தான் நினச்சேன். ஆனால் இப்போ அவனை மீட் பண்ண பிறகுதான் அது அவ்வளோ ஈஸி இல்லைன்னு புரியுதுடா. நீ நினைக்கிற மாதிரி அவனுக்கு உன்னை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்குமோன்ற பயம் எனக்கும் இப்போ ஏற்பட்டிருக்கு.
என்னடா சொல்ற?
சந்தோஷோட நடவடிக்கையில் கோபமும் முரட்டுத்தனமும் பளிச்சுன்னு தெரியுதுடா. அதுக்கு காரணம் உண்மை தெரிஞ்சதெல்லாம் அவனுக்கு உன் மேலே ஏற்பட்டிருக்கிற வெறுப்புன்னு நினைக்கிறேன். ராஜாராமா, அவன் எனக்கு ஆஃபீஸுக்குள்ளே வந்த உடனே அட்டெண்டர், ரிசப்ஷனிஸ்ட் எல்லாருக்கிட்டையும் பயங்கரமாக கலாட்டா பண்ணிட்டான். என்னடா இதுன்னு கேட்டதுக்கு அங்கிள் இவங்கெல்லாம் உடனே டிஸ்மிஸ் பண்ணாங்கன்னு என்கிட்ட கோமா கத்துறான்டா.
அப்படியா? இதே ஏன்டா என்கிட்ட சொல்லல?
ம், நீயே ஏற்கனவே கோவத்தில் இருக்க, இதை வேற சொல்லி உன் கோவத்தை அதிகப்படுத்த வேணாம்னு தான். என்னடா,
இதுக்கு மேலே நம்ம லேட் பண்ணக்கூடாதுடா சுந்தரம். சந்தோஷ் கிட்ட இமீடியட்டா பேசி ஆகணும். இல்லைன்னா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு விபரீதம்லாம் ஏற்பட்டு போகும்.
சந்தோஷ் ஆஃபீஸில் தானே இருக்கான், போனவொடனே நான் பேசிடுறேன்.
சுந்தரம்,
என்னடா?
சந்தோஷ் ஆபீஸ்ல இருக்கிற நேரத்துல கார்த்தி வந்தான்னா தேவையில்லாம பிரச்சனை ஆயிடும். நீ ஒண்ணு பண்ணு, கார்த்திக்கு ஃபோன் பண்ணி அவன் எங்க இருக்கான் என்ன பண்றான்னு கேளு.
ம்,
அப்படியே அவன் ஆபீஸ் பக்கம் இருக்கேன்னு சொன்னான்னா இப்போதைக்கு ஆபீஸ்க்கு வர வேணாம்னு சொல்லி ஏதாவது சமாளி.
ரிங்கு போகுது,
என்னடா?
கட்டாயிடுச்சுடா.
Good morning Kavitha.
Good morning sir.
ஆமா, அப்பா இருக்காங்களா?
இல்ல சார், எம்டியும் சுந்தரம் சாரும் வெளியே போயிருக்காங்க.
ஓ அப்படியா?
ஆனா உங்க பிரதர் சந்தோஷ் வந்திருக்காரு. எம்டி ரூம்ல தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. போய் பாருங்க சார்.
இல்ல, எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு ஒர்க் இருக்கு. நான் கிளம்புறேன், அப்புறமா பாத்துக்கிறேன்.
Okay sir.
Karthi,
உள்ளவா, உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு.
சந்தோஷ், நான் வந்து
இந்த கம்பெனிக்கு இனிமே நான் தான் மேனேஜிங் டைரக்டர். சோ இந்த கம்பெனியோட அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபுல்லா இனிமே என் கண்ட்ரோல் தான். இனிமே அடிக்கடி இங்க வந்து எங்க அப்பாவை மயக்கி பணம் பறிக்கிறது இதெல்லாம் வேணாம். இதோட நிறுத்திக்கங்க. நீயும் உங்க அம்மாவும், அதுதான் உங்களுக்கு நல்லது.
சந்தோஷ்,
என்ன
நடந்தது என்னன்னு சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா கேளு.
என்ன சொல்ல போற? உங்க அம்மா எப்படி எங்க அப்பாவை மயக்கினாங்கன்னு சொல்ல போறியா?
டேய்
ஏய் என்னடா?
டேய்
ஏய்
ஏய் சந்தோஷ், சொன்னா கேளு.
உன்ன
Excuse me sir, coffee.
Hello,
Sir, credit card வேணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க.
கார்த்தி தான் ராஜாராமா. சொல்லு கார்த்தி.
சாரி அங்கிள், பைக்ல வந்துட்டு இருந்தனால நீங்க ஃபோன் பண்ணதை கவனிக்கல.
பரவாயில்ல.
சொல்லுங்க அங்கிள், எதுக்கு ஃபோன் பண்ணீங்க?
அது வந்து நீ இப்போ எங்கே இருக்க?
ஆஃபீஸ்.
ஆஃபீஸுக்கு போவேணாம், ஏன்னா நானும் ராஜாராமனும் ஒரு முக்கியமான பிஸ்னஸ் விஷயமா வெளியே போயிட்டுருக்கோம்.
அப்படியா? சரிங்க அங்கிள், நான் ஆஃபீஸ் போகல.
ஓகேடா, ஓகே.
Bye uncle.
Karthi கிட்ட சொல்லியாயிடுச்சு. இப்போ ஓகே தானே உனக்கு?
ம்
அப்பா, நான் சந்தோஷம் மீட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ஆஃபீஸ்க்கு போக வேண்டாம்னு சுந்தரம் அங்கிளை விட்டு ஃபோன் பண்ண வைக்கிறீங்க. ஆனால் நான் ஆஃபீஸ்க்கு போய் சந்தோஷ்ட அவமானப்பட்டு திரும்பி வந்துட்டப்பா.
இந்தா ஸ்வீட் எடுத்துக்கோ.
என்ன விசேஷம்?
உன்னை மீட் பண்ணதுக்கு சான்ஸ் கிடைச்சது, அதுவே பெரிய விசேஷம்தான்.
ஆஹா, அடி வாங்குவ, உண்மையை சொல்லு.
எனக்கு வேலை கிடைச்சிச்சு நிவேதா.
ஓ வெரி குட், கை கொடுங்க. கங்க்ராட்ஸ்.
என்ன நிவேதா, வெறும் கை மட்டும்தானா? வேலை கிடைச்சிருக்கிற விஷயத்த சொன்னா சந்தோஷப்பட்டு ஸ்பெஷலாக ஏதாவது கொடுப்பேன்னு பார்த்தேன். நீ என்னடானா கையை மட்டும் கொடுக்குற.
ஓ ஸ்பெஷலா தானே கொடுக்கணும். கணத்துல கொடுத்தா ஓகேவா?
ஓகே தான், இன்னும் கொஞ்சம் நீ யோசிச்சு பார்த்தேன்னா அதை விட பெட்டரா வேற இடம் கூட உனக்கு கிடைக்கும்.
ம்
கொஞ்சம் யோசிச்சு பாரு ப்ளீஸ்.
இல்ல இல்ல, கண்ணன் தான் எனக்கு வசதியா இருக்கு. அப்படியே ஒண்ணு கொடுத்தா காதுக்கும் சேர்த்து கிடைச்சிடும்.
ஆ சரி, உன் இஷ்டம். எங்க கூட?
ம்
ஏய் என்னடி கல்யாணத்துக்கு முன்னால கையை உங்குற?
நீ தானே அடி கேட்ட.
சரியா போச்சு. அடியா கேட்டேன், நான் கேட்டது
ஓ ஐயோ, ரொமான்டிக் மூட்ல இருக்கீங்களா?
அலையாலஞ்சு ஒரு வேலையில் ஜாயின் பண்ணியிருக்கேன், அதுக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட் கேட்டால் தப்பா?
தப்புதான், அதெல்லாம் மேரேஜ்க்கு அப்புறம் தான்.
இந்த காலத்து பொண்ணுங்க என்னதான் அல்ட்ரா மாடர்னாக ட்ரெஸ் பண்ணாலும் அந்த அவ்வையார் காலத்து டைலாக் மட்டும் மாற்றவே மாட்டாங்க. எதை எப்போ சொல்லணுமோ அப்போ கரெக்டாக சொல்லிடுவாங்க. அந்த டைமில் எப்படி தான் ஞாபகம் வருமோ.
என்ன இங்க தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்கீங்க?
ஆ ஒன்றும் இல்லை, வாங்கிட்டு வந்து ஸ்வீட்டு வீணாக போச்சே, அதை நினச்சி புலம்பிட்டு இருக்கிறேன்.
ஆதி, இந்த விளையாட்டு பேச்செல்லாம் போதும், கொஞ்சம் சீரியஸா பேசுவோமா?
ஆ சரி,
உங்க வீட்ல எதுக்கு நம்ம மேரேஜ் தள்ளி போடுறாங்க?
பையன் கொஞ்ச நாளைக்காவது சந்தோஷமா இருக்கட்டுமே, அதை நினச்சிதான்.
ம் சரி சரி, நீங்க இப்படியே மொக்க காமெடியா பண்ணிட்டு இருங்க, நான் கிளம்புறேன்.
ஏய் இரு, இப்போ எதுக்காக கோச்சிக்கிற? உட்காரு. இப்போ என்ன, நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும், அவ்வளோதானே?
ம்
அது அது வந்து அப்பாவுக்கு கொஞ்சம் பிஸ்னஸில் நெருக்கடி, அதனால தான் தள்ளி போடலான்னு சொன்னார். அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்தப்போ கூட அந்த விஷயத்தை தெளிவாக சொன்னார்.
இதுதானே உண்மையான காரணம்.
ஆமாம் நிவேதா, இதில் உனக்கு என்ன சந்தேகம்?
எப்போ நம்ம கல்யாணத்துக்கு ஏதாவது தடை வந்துருமோன்னு தான் எனக்கு பயமா இருக்கு.
ஐயோ நிவேதா, அப்படி எதுவும் நடக்காது, சும்மா நீ ஒன்றும் பயப்படாத.
அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டா என்ன அப்புறம் உயிரோடையே பார்க்க முடியாது.
ஏய் என்ன நிவேதா, எதுக்காக இப்படிலாம் பேசுற? இதை பாரு, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது.
நடந்துடக்கூடாது ஆதி.
என்ன நிவேதா இது? இதை பாரு, உன்னையும் என்னையும் யார் நினைச்சாலும் பிரிக்க முடியாது.
நிவேதா,
மாமா,
வாங்க கமேஷ்.
பப்ளிக் பிளேஸ்ல இப்படி தான் நடந்துக்கிறதா நிவேதா?
மாமா அது வந்து
மேரேஜ் பண்றதா பெரியவங்க முடிவு பண்ணிருக்கலாம். அதுக்காக இப்படி கையும் காலையும் பிடிச்சிட்டு பப்ளிக் பிளேஸ்ல உட்கார்ந்து இருக்கிறதா?
கமேஷ், கொஞ்சம் பார்த்து நிதானமா பேசுங்க.
நான் எங்க வீட்டு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கேன்டா, உங்ககிட்ட பேசல.
ஏய் வாடா போடான்னு பேசுன மூஞ்சி முகர
ஏய்
ஆதி ப்ளீஸ்.
பேத்து என்ன பேசுறான் பாரு.
கையடுறா கையடுறான்னு சொல்றேன்ல, எடுன்னு சொல்றேன்லடா.
மாமா என்ன மாமா நீங்க?
ஏய் கையெடு.
ஆதி ப்ளீஸ், ஆதி ஆதி ப்ளீஸ்,
யார் யாரா தள்ளி விட்டா?
ஏய்
ஆதி மாமா,
அடி கொன்னுடுவேன்.
ஏய் போடா.
ஆதி ப்ளீஸ்,
அடி ஓட்டனா சொல்லி மாமா கிட்ட.
நிவேதா வா,
ஆதி.
வான்னு சொல்றேன்ல.
சாரி.
என்ன கார்த்திக் இது? நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், எதுவுமே பேசாம சைலண்டா நிக்கிறீங்க.
எனக்கு ஒரு சத்தியம் பண்ணுங்க கார்த்திகேயன்.
சத்தியமா? எதுக்கு?
என் கல்யாணத்துக்காக உங்க கல்யாணத்தை நீங்க தள்ளி போடக்கூடாது. இதுக்கு சம்மதிச்சு நீங்க சத்தியம் பண்ணுங்க ப்ளீஸ் கார்த்திகேயன்.
கார்த்திக், உங்க கல்யாணத்துக்கு அப்புறம் தான் என் கல்யாணங்கிறது எனக்கு நானே பண்ணிக்கிட்ட சத்தியம். என்னால் அதை மீற முடியாது. சாரி.
ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்க? நான் அனுபவிச்சுட்டு இருக்க குற்ற உணர்ச்சி உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது?
என்னாச்சு கார்த்திக்? ஏன் இப்ப தேவையில்லாம டென்ஷன் ஆறீங்க?
எனக்கு கல்யாணம் நடக்குங்கிற நம்பிக்கையே செத்து போச்சு கார்த்திகேயன்.
ஏன் ஸ்ரீநிதி ஏதாவது சொன்னாங்களா?
இல்ல,
அப்புறம் என்ன?
அப்பா பத்தின உண்மை தெரிஞ்சு அனு ஆண்டியும் எங்க அம்மாவும் அவரை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் எங்க கல்யாணம் நடக்கும். ஆனா அவங்க ஏத்துப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு சுத்தமா இல்ல கார்த்திகேயன்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
இதுல நிறைய சிக்கல் இருக்கு கார்த்திகேயன்.
கார்த்திக், எதுலதான் சிக்கல் இல்ல, அதுக்காக அப்படியே விட்டுறதா? முயற்சி பண்ணுவோம், கண்டிப்பா ஜெயிப்போம். ராஜாராமன் சாரை எல்லாரும் ஏத்துக்கிற காலம் நிச்சயமா வரும் கார்த்திக்.
இல்ல கார்த்திகேயன், அப்பாவை முதல்ல சந்தோஷம் ஏத்துக்க மாட்டேங்கிறானே.
இந்த விஷயம் சந்தோஷ்க்கு தெரிஞ்சு போச்சா?
தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் கார்த்திகேயன்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
சந்தோஷுக்கு என்னையும் எங்க அம்மாவும் கண்டு சுத்தமா பிடிக்கல. என்கிட்ட ஒரு நாள் உங்க அம்மாவை எங்க அப்பா வச்சிருக்காரான்னு கேக்குறான். அனு ஆண்டியோட எங்க அம்மா அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்போ இனிமேல் எங்க வீட்டு பக்கமே வராதீங்கன்னு கோவமா திட்டிருக்கான். இப்ப ஆபீஸ்ல
வரிசையா ஒவ்வொருத்தருக்கா உண்மை தெரிஞ்சுக்கிட்டு வருது. ஆனா இது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு எனக்கு புரியல.
சந்தோஷுக்கு தெரிஞ்சது நல்லது இல்ல கார்த்திகேயன். சந்தோஷ் மனசு விட்டு பேசவும் தயாரா இல்ல. அவன் பாட்டுக்கு ஆத்திரத்துல தேவையில்லாம அப்பா மனசை காயப்படுத்திடுவானு எனக்கு பயமா இருக்கு கார்த்திகேயன்.
உங்க நிலைமை யாருக்கும் வரக்கூடாது கார்த்திக்.
அதான் சொல்ற கார்த்திகேயன், என் நிலைமை உங்களுக்கு வர வேண்டாம். நீங்களது கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும்.
அடடடா, மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துட்டீங்களா? இங்க பாருங்க கார்த்திக், நான் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலே நினைச்சு கவலைப்படுறதை விட்டுட்டு ராஜாராமன் சாருக்கு இருக்கிற பிரச்சனை எப்படி தீர்க்கிறதுன்றத பத்தி யோசிப்போம். அதுக்கு என்ன வழியோ அதை பண்ணுவோம். என்ன சொல்றீங்க?
நான் சொல்றது நீங்க கேட்க போறதும் இல்ல, என் கவலை தீர போறதும் இல்ல.
அப்படிலாம் இல்ல கார்த்திக், நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், இந்த ஒரு விஷயத்தை தவிர. கவலைப்படாதீங்க கார்த்திக், எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சார்.
என்ன குமார்?
சார், உங்கள் பெரிய பையன் கார்த்திக் வந்திருந்தார்.
என்ன சொல்றப்பா கார்த்திகா?
ஆமாம் சார்.
கார்த்தி என்ன சொன்னா?
அவரும் அவர் தம்பி சந்தோஷம் உங்கள் ரூமில் பேசிக்கிட்டு இருந்தாங்க சார். நான் அவங்க ரெண்டு பேருக்கும் காஃபி எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்போது அப்புறம் கார்த்திக் சார் விறுவிறுன்னு வெளியே போயிட்டார் சார்.
சந்தோஷ்
அவர் மட்டும் சார் ரூமில் இருக்கார் சார்.
இங்க பாரு, இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காத.
Okay sir.
போய் உன் வேலையை பாரு.
Okay sir.
வாடா. இங்க பாரு, சந்தோஷ் கிட்ட இப்போதைக்கு எதுவும் கேட்காத.
ஏன்டா கேட்க வேண்டாங்கிற? இந்த விஷயத்தை இப்படியே விட்டா தேவையில்லாம பிரச்சனை தான் பெருசாகும்.
பிரச்சனை பெருசாக கூடாதுன்னு தான்டா சொல்கிறேன். இங்கே பாரேன், சந்தோஷ் இப்போ இருக்கிற மனநிலையில் நம்ம என்ன சொன்னாலும் அவன் மண்டையில் ஏற போகிறதில்ல. நீ ஏதாவது அவனை கேட்க போவோம், பதிலுக்கு நம்மள ஏதாவது பேசுறான்னா அது நமக்கு தான் அசிங்கம். அதனால தான் சொல்கிறேன், பொறுமையாக தான் இதை ஹேண்டில் பண்ணணும். வா. என்னடா சந்தோஷ், போர் அடிக்குதா?
ஆமா அங்கிள்.
சரி, நீ வீட்டுக்கு போகலாம். இல்லைடா, போர் அடிக்குதுன்னு சொன்னியே, உனக்கு டியூட்டி அவர் முடிஞ்சிடுச்சு, நீ போகலாம்.
சரி, நான் வரேன் அங்கிள்.
சந்தோஷ், உனக்கேத்த மரியாதையான வேலை இந்த ஆபீஸ்ல இப்போதைக்கு கிடையாது. ஒருவேளை அப்படி ஒரு சீட்டு காலியானா உனக்கு அந்த சீட்டை கொடுக்க நான் ஏற்பாடு பண்றேன்.
சரி, நான் வரேன்.